சக்கரவரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. புன்னகை ராமாயணம் சுந்தர ஸ்பந்தம் 20வது ஸ்லோகத்தை நாம் இப்போது காண உள்ளோம். காட்சி என்னன்னா, சுந்தர காண்டத்தில் ஹனுமான் செய்த சாகசங்களை சீத்தை ராமனுக்கு எடுத்துச் சொல்ல அதை கேட்டு ஒன்னொன்னுக்கும் ராமன் புன்னகை செய்து கொண்டே வருகிறான். இதுவரை சீத்தை என்னென்னலாம் சொல்லிட்டான்னா, ஹனுமான் எப்படி கடலை தாண்டினான், மைனாகத்தை எப்படி எதிர்கொண்டான், சுரசாவை எப்படி அவளிடம் இருந்து தப்பித்து மீண்டான், அப்புறம் சிம்ஹிகாவை எப்படி சம்ஹாரம் செய்தான், லங்கிணியை எப்படி அடித்து கீழே தள்ளினான், மேற்கொண்டு இலங்கையிலே எப்படி சீதையை தேடினான், அசோகவனத்துக்குள்ளே எப்படி நுழைந்தான், அதன் பின் சீதைக்கு எப்படி ராமாயணம் பாடினான், இதுவரை சொல்லிட்டா. இப்போ மேற்கொண்டு சொல்றா, ஹனுமான் ராமாயணம் பாடினான், எனக்கு ஆனந்தம் கொடுத்தான், என் உயிரெல்லாம் காப்பாத்தினான். இருந்தாலும் எனக்கு மனசுக்குள்ள உள்ளூர ஒரு சந்தேகம் இருந்தது. என்னன்னா, இவன் ஒருவேளை ராவணனா இருப்பானோ, ராவணனே குரங்கு வேஷத்துல வந்தானோன்னு ஒரு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தையும் அவன் போக்கினான் என்று இப்ப ஹனுமானுடைய பெருமையை மேற்கொண்டு சொல்கிறாள் சீத்தை. அப்ப இப்ப காட்சி என்னன்னா, இவர் ராமாயணம் எல்லாம் பாடிட்டார், இருந்தாலும் சந்தேகமா, இந்த ராமாயணத்தை பாடினவர் உண்மையிலேயே ஒரு பக்தன் தானா, அல்லது ராவணன் ஏதாவது மாறு வேஷம் எதுவும் போட்டுன்னு வந்து பாடியிருக்கானா, ஒரு சின்ன டவுட் இருக்கு. அதையும் கிளியர் பண்ணாராம். எப்படி பண்ணினார்னு சீத்தை சொல்றா. அதை கேட்டு ராமனும் புன்னகை செய்ய போகிறான். உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பு வாங்கோ ஸ்லோகத்தை சேவிப்போம். ஸ்ருத்வாப்யேவம் அதீவ பக்தி சகிதம் திருஷ்வாபி பத்தாஞ்சலிம் சங்காமேச தசாஸ்ய ஏவ கபிதாம் ஏவம் வகன் ஆகதஹ இத்யாசீத் அததாம் வ்யபோஹ்ய வச்சனைஹி முத்ராம் இமாம் சந்ததௌ இத்யேவம் ஜனகாத்மஜா வச்சனதஹ மந்தஸ்மிதம் தே பபௌ என்பது ஸ்லோகம். இப்போ சீத்தை சொல்றா ராமன்ட்ட, ஸ்ருத்வாபி ஏவம், இதை நன்னா காதுல வாங்கினேன், இவன் பாடின ராமாயணம் எல்லாம் கேட்டேன், அதீவ பக்தி சகிதம், ரொம்ப பக்தியோடு தான் பாடினான். அது மட்டும் இல்ல, திருஷ்டுவாபி பத்தாஞ்சலிம், என் எதிரே வந்து கை கூப்பி கொண்டு பக்தியோடு அவன் நின்றான். அப்போ பக்தியோடு கூடியவன் தான், கை கூப்பித்தான் நிக்கிறான், ராமாயணம் தான் பாடினான். இருந்தாலும் என்ன பண்றது, அவன் வந்த ஏரியா இலங்கை இல்லையா, அரக்கர்கள் வாழும் பகுதி இல்லையா, அதனால சங்காமே, எனக்கு ஒரு சங்கை ஒரு ஐயம் இருந்து கொண்டேதான் இருந்தது. என்ன ஐயம் அப்படின்னா, ச தசாஸ்யஹா ஏவ, இந்த ராவணன் இருக்கானே அவன் நினைத்த நேரத்தில் நினைத்த வடிவம் எடுத்துக்கொள்வான். அதனால கபிதாம் ஏவம் வகன் ஆகதஹா, ராவணன் நினைச்சா குரங்கு வேஷமும் போட்டுப்பானே, ஏன்னா சன்னியாசி வேஷத்துல வந்து தானே சீதையை அபகரித்து சென்றான். அப்ப சன்னியாசி வேஷம் போட தெரிஞ்ச ராவணனுக்கு குரங்கு வேஷம் போட தெரியாதா? ஒருவேளை அவன் இப்படி வேஷமிட்டு வந்திருப்பானோன்னு இன்னும் கொஞ்சம் சந்தேகம் எனக்கு இருந்துட்டே தான் இருந்தது. ஆனா இந்த ஹனுமான் இருக்கானே, ரொம்ப கெட்டிக்காரன், நான் சந்தேகப்படுறேங்கிறத தெரிஞ்சுட்டு இத்யாசீத் அத தாம் வியபோகிய வச்சனைஹி, தன்னுடைய வச்சனங்களாலே எனக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை எல்லாம் போக்கினான். அப்படி என்ன பண்ணார்னா, ராமனுக்கும் சீதைக்கும் மட்டுமே தெரிந்த ஏகாந்தமான விஷயங்கள், இது சீதாராமர்களை தவிர இன்னொருத்தருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சில விஷயங்களை எல்லாம் எடுத்து சீதைட்ட சொன்னானோ. தப்பி போனா லக்ஷ்மணனுக்கு தெரிஞ்சிருக்கலாம், மற்றபடி ராமன், லக்ஷ்மணன், சீதை இந்த மூவரை தவிர வேறு யாருக்குமே தெரியாத சில விஷயங்களை சொல்லி, இந்த விஷயம் கூட அடியனுக்கு தெரிஞ்சிருக்குன்னா அடியன் நிச்சயமாக ராவணனாக இருக்க முடியாதல்லவா? ராமதூதன், அதுவும் சாதாரண ராமதூதன் இல்ல, ராமனுக்கு அந்தரங்க தூதனாக ஒருத்தன் இருந்தால்தான் இவ்வளவு ரகசியமான ஒரு விஷயத்தை அவங்கிட்ட ராமன் சொல்லியிருப்பான். ஏன்னா இங்கேயே ஹனுமான சேவிக்கிறோம், திருவடிக்கு எவ்வளவு கிட்டக்க இருக்கார், அவ்வளவு நெருங்கிய தொண்டராக ஒருவர் இருந்தால்தானே ராமன் அவர்கிட்ட அந்த செய்தி சொல்லுவார். அப்ப அவர் என்னென்ன அடையாளங்கள் சொன்னார்னா, இத பெரியாழ்வார் திருமொழியில ரொம்ப அழகா பாடியிருக்கார். அதை தொகுத்து பாசுரப்படி ராமாயணத்திலே சுவாமி பெரியவாச்சான் பிள்ளையும் சாதிக்கிறார். என்னன்னா, சீராறும் திரளனுமன் மாக்கடலை கடந்தேறி மும்மதில் நீள் இலங்கை புக்கு கடிகாவில் வாராறு முலைமடவாள் வைதேகி தனை கண்டு நின் அடியேன் விண்ணப்பம் கேட்டருளாய் அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம்போது இனிதிருத்தல் மல்லிகை மாமாலை கொண்டங்கு ஆர்த்ததுவும். ஒரு முறை சீதை என்ன பண்ணிட்டாளாம், காதலின் மிகுதியில ஒரு மல்லிகைப்பூ மாலையால ஒரு தூணோடு ராமனை கட்டி வைத்தாளாம். இந்த விஷயம் நீங்களும் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை தானே? ஆமா, யாருமே கேள்விப்பட்டதில்லை. இது சீதாராமர்களுக்கு மட்டுமே தெரியும். திருப்பள்ளி அறையில திவ்ய தம்பதிக்கு இடையே நடந்த சிருங்கார ரசம், மாலையாலே ராமனை சீத்தை கட்டி வைத்தாள். இந்த சம்பவம் தெரியும். அப்போ அயோத்தி தன்னில் ஒரு இடவகையில் எல்லியம்போது இனிதிருத்தல் மல்லிகை மாமாலை கொண்டங்கு ஆர்த்ததுவும். ரெண்டாவது, கலக்கியமா மனத்தனலாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தனாய் மன்னவனும் மராதொழிய குலக்குமரா காடுரையப்போவென்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடங்கு ஏகியதும். தாயே, அவர் வனவாசம்னு புறப்பட்டாரே, அப்ப நீங்க என்ன சொன்னேள்? நீங்க காட்டுக்கு போறேன்னா உங்களுக்கு முன்னாடி நான் கால் வைத்து நடப்பேன், உங்க திருவடியில ஒரு கல்லும் முள்ளும் குத்துறதுக்கு முன்னாடி என் பாதத்தில் வாங்கிக் கொள்வேன்னு நீங்க முன்னாடி போனேளே, அப்படி நீங்கள் புறப்பட்டு வரும்போது லக்ஷ்மணன் வந்து சரணாகதி பண்ணானே, தானும் கூட வருகிறேன்னு பிரார்த்தித்தானே, அந்த சம்பவத்தையும் அடியேன் அறிவேன். ஏன்னா இதுவும் தனிமேல சீதாராமர்கள் பேசின்றது. ராமன் நீ வராதேங்கிறா, சீத்தை வருவேங்கிறா, அப்ப அதுவும் அடியனுக்கு தெரியும். இது ரெண்டாவது அடையாளம். அடுத்து, கங்கை தன்னில் கூரணிந்த வேல்வளவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும். குகனோடு நட்பு கொண்டதுதான் ஊருக்கே தெரியுமேனா, அது தெரியும். அப்ப ராமன் ஒரு வார்த்தை சொன்னார் குகனை பார்த்து. என்ன சொன்னார்னா, சீத்தை உனக்கு தோழின்னார். சீத்தை உனக்கு தலைவின்னு சொல்லல, என்னுடைய நண்பன்னு நீ ஆயிட்ட, அப்ப என் மனைவி சீத்தை உனக்கு தோழி. இது சீத்தையும் குகனையும் வச்சுட்டு சொன்ன வார்த்தை. அடுத்து லக்ஷ்மணனை காட்டி குகன்ட்ட சொன்னானா, உன் தம்பி லக்ஷ்மணன் எனக்கு தம்பின்னானா. நல்லா கவனிங்க, என் தம்பி உனக்கு தம்பி இல்ல, உன் தம்பி லக்ஷ்மணன் எனக்கு தம்பின்னா. அந்த விஷயமும் அடியனுக்கு தெரியும். அடுத்தது சித்திரகூடத்திருப்ப பரத நம்பி பணிந்ததுவும். சித்திரகூடத்துல இருக்கும்போது பரதன் வந்து சரணாகதி பண்ணி ராமனுடைய பாதுகையை பெற்று சென்றானே, அந்த பாதுகை கூட உங்களுடைய இன்னொரு வடிவம் தானே, அந்த ரகசியம் கூட அடியனுக்கு தெரியும். அடுத்து சித்திரக்கூட்டத்துல இருக்கும்போது ஏகாந்தமா சீத்தை மடியில் தலை வைத்து ராமன் பள்ளி கொண்டிருந்த போது காக்காசுரன் சீதையின் மார்பிலே கொத்த அவன் மீது பிரம்மாஸ்திரத்தை ராமன் ஏவ ராமன் திருவடியில விழுந்தானே, இது சீதாராமர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதையும் சொல்றார், சிறுகாக்கை முலை தீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும். இந்த மாரீச்சன்கிற மான் வந்தப்போ நீங்க தானே ராமன்ட்ட மானை பிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டேள், அதனாலதானே ராமனும் போனா, அதுக்கப்புறம் உங்களுடைய பேச்சின்படிதானே லக்ஷ்மணனும் போனா, அதுவும் தெரியும். பொன்னொத்த மானொன்று புகுந்தினிது விளையாட நின்னன்பின் வழி நின்று சிலைபிடித்து எம்பிரானேக பின்னை அங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர்கோன் உரைத்த அடையாளம். அப்ப இத்தனையும் அவன் சொன்ன அடையாளம். அதனால வச்சனைகி இந்த வார்த்தைகளை சொல்லி, அப்ப இத்தனை அடையாளங்களும் சாமான்யமா எல்லாருக்கும் தெரிந்திருக்குமா? அப்ப ராமனோடு நான் எவ்வளவு க்ளோஸ்ன்னு தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக நான் அரக்கனோ இன்னொருத்தனோ கிடையாது. அடியேன் ராமதூதன். அயோத்தி தன்னில் ஓர் இடவகையில் எல்லியம்போது இனிதிருத்தல் மல்லிகைமா மாலை கொண்டங்கார்த்ததுவும் கலக்கியமா மனத்தனலாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தனாய் மன்னவனும் வராதுழிய குலக்குமரா காடுரைய போவென்று விடை கொடுப்ப இலக்குமணன் தன்னோடங்கு ஏகியதும் கங்கை தன்னில் கூரணிந்த வேல்வளவன் குகனோடு சீரணிந்த தோழமை கொண்டதுவும் சித்திரகூடத்திருப்ப பரத நம்பி பணிந்ததுவும் சிறுகாக்கை முளை தீண்ட மூவுலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்ன பயம் என்ன அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுவும் பொன்னொத்த மானொன்று புகுந்தினிது விளையாட நின்னன்பின் வழி நின்று சிலைபிடித்து எம்பிரானேக பின்னே எங்கு இலக்குமணன் பிரிந்ததுவும் அயோத்தியர்கோன் உரைத்த அடையாளம். அதெல்லாம் சொன்னார். அதற்கு மேல இன்னொரு பேர் அடையாளம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணாராம், முத்ராம் இமாம் சந்ததௌ, ராமனுடைய முத்திரை மோதிரத்தையும் கொடுத்தாராம். ஈதவன் கை மோதிரமே, இதோ ராமபிரானுடைய முத்திரை மோதிரம் என்று அதையும் காட்ட சீதை சொல்றா, இத்யேவம் ஜனகாத்மஜா வச்சனதா. இத்தனையும் பண்ணி இவன் ராமதூதன்னு நிரூபித்தான்னு Rama உன்னிடம் சீதை சொல்ல, அதை கேட்டு மந்தஸ்மிதம் தேபபௌ, அதை கேட்டு Rama நீ புன்னகை செய்தாயே, அதுதான் இந்த புன்னகை. இது ஸ்லோகத்தின் கருத்து. அப்போ மொத்த திரண்ட பொருள் என்னன்னா, ஹனுமான் ராமாயணமே பக்தியோடு பாடினாலும் கைகூப்பி எதிரே நின்றாலும் இவன் ராமதூதன் தானா இல்ல ராவணனுடைய மாறுவேஷமா என்று சீதைக்கு ஒரு சந்தேகம். அடையாளங்களையும் சொல்லி மோதிரத்தையும் காட்டி தான் ராமதூதன் அவன் நிரூபித்தான்கிறத சீத்தை ராமன்ட்ட சொல்ல, Rama அதை கேட்டு நீ புன்னகை செய்தாய்.
இப்போ மூன்று விஷயம். முதல் விஷயம், புன்னகைக்கான காரணம் என்னன்னா ஹனுமான் சொன்ன அடையாளங்கள். ராமன் நினைச்சு பார்த்தானா, சரியா சொல்லிட்டானே, நான் என்னென்ன சொல்லி அனுப்பினேனோ அத்தனையும் போய் சொல்லியிருக்கானேன்னு அவனுடைய அந்த புத்தி சாதுரியத்தை நினைத்து ராமன் புன்னகை செய்தான். ரெண்டு, இதிலே ஹனுமானுடைய எந்த குணத்தை நாம் ரசிக்கலாம் அப்படின்னா புத்திசாலித்தனமும் அவருடைய பேச்சும் தான். ஏன்னா ஹனுமானுக்கு நன்னா தெரியும், நம்ம என்னத்தான் ராமாயணமே பாடினாலும் சீத்தை சந்தேகப்படுவாள்னு. அதே ஹனுமானுக்கு என்ன பண்ணா அந்த சந்தேகம் தீரும்னு தெரியும். அதனால புத்தி சாதுரியத்தாலே அந்த சந்தேகத்தை தீர்த்து ராமதூதன்னு நிரூபித்தார். அதனால அவருடைய புத்தி சாதுரியம் என்னும் குணத்தை இந்த புன்னகை வாயிலாக ரசிக்கிறோம். இனி இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, நாடிய பொருள் கைகூடும். நாம ஒரு நல்ல விஷயம் நமக்கு வரணும்னு காத்திருக்கோம் இல்லையா, அந்த நாடிய பொருள் நமக்கு கைகூட வேண்டும் என்றால் வாங்கோ இந்த ஸ்லோகத்தை சேவிப்போம். ஹனுமானையும் சீதாராமர்களையும் வணங்குவோம். ஸ்லோகம்: ஸ்ருத்வாப்யேவமதீவ பக்தி சகிதம் திருஷ்ட்வாபி பத்தாஞ்சலிம் சங்கா மே ச தசாஸ்ய ஏவ கபிதாம் ஏவம் வஹன் ஆகதஹ இத்யாசீத் அததாம் வ்யபோஹ்ய வச்சனைஹி முத்ராம் இமாம் சந்ததௌ இத்யேவம் ஜனகாத்மஜா வச்சனதோ மந்தஸ்மிதம் தே பபௌ என்று சொல்வோம். நாடிய பொருள் கைகூடும். நன்றி, வணக்கம்.